CSK மற்றும் லக்னோ அணிகளுக்கு இடையேயான முக்கியமான போட்டி இன்றைய தினம் நடைபெறுகிறது. இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுவார் என்று பிரபல ஜோதிட அடிப்படையில் பார்த்தால் தோனி மீனம் ராசிக்காரர். இவரது நட்சத்திரம் பூரட்டாதி. மேலும் போட்டி நடைபெறும் இன்றைய நாளான ஏப்ரல் 14 என்பது சந்திரன் ரிஷபராசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். ரோஹிணி புவி தெய்வத்தின் நட்சத்திரம் என்பதால் நிலைத்த தன்மையும் நிதானத்தையும் முன்னிலைப்படுத்தும். இந்த நிலை தோனிக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். எதிரணியின் போக்கை உணர்ந்து அதற்கேற்ப முன்னேற்பாடுகளை இவர் அமைப்பார். இவரது ஜாதகத்தில் தற்போது சுக்கிரன் மிகுந்த பலத்தில் இருக்கின்ற நிலையில் புதனும் நன்றாக அமர்ந்திருப்பதால் இவர் அமைக்கும் திட்டங்கள் இன்று வெற்றியடையும் வாய்ப்புகள் அதிகம். மேலும் சூரியன் மேசராசியில் தனது உச்சத்தில் இருப்பது இவரது வாக்கும் அதிகாரமும் அணிக்குள் செம்மையாக நிலை பெற துணை புரிகிறது. இது இன்று இவர் எடுக்கும் முடிவுகள் அணிக்கு வெற்றி தரும் வகையில் அமையும் என்பதையும் குறிக்கிறது. இந்த நாள் என்பது ரோஹிணி நட்சத்திரம் மற்றும் ரிஷபராசியில் சந்திரனின் சஞ்சாரம் என்பது முக்கியமான பவுலிங் மாற்றங்கள் மற்றும் மேட்ச் முடிவுகளை தீர்மானிக்கும் நேரங்களில் தவறுகளை தவிர்க்கும் திறனை உருவாக்கும். இது இவரது ஜாதகத்திற்கு மிக சிறந்த ஒரு சமயமாக கருதப்படுகிறது. அதே சமயம் லக்னோ அணியின் கேப்டன் ரிஷப் பண்ட் வந்துட்டு தனுசு ராசிக்காரர். இன்று சந்திரன் ரிஷபராசியில் சஞ்சரிப்பது இவரது 6ஆம் இடத்தில் அமைகிறது. இது சிறிய மன அழுத்தம் மற்றும் எதிர்பாராத அழுத்தங்களை உருவாக்கும். இருப்பினும் இவரது ஜாதகத்தில் குரு என்பது மிகுந்த பலத்தில் இருப்பதால் உடனடி முடிவுகள் மற்றும் செயல்திறனில் வலிமை தருகிறது. ரிஷப் பண்ட் இன்றைய தினம் போட்டியில் தனது பேட்டிங் திறமையை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடும். ஆனால் சில நேரங்களில் அணியின் மற்ற உறுப்பினர்களின் தவறுகள் இவரை அழுத்தத்தில் தள்ளும் சாத்தியமும் இருக்கிறது. கிரகங்களின் சேர்க்கை, குறிப்பாக செவ்வாய் மற்றும் சனி இணைவு இவரை ஒரு தருணத்தில் தாக்குதலுக்கு மாறும் வகையில் ஒரு திடமான பேட்டிங் முயற்சியை மேற்கொள்ளும் சூழலை ஏற்படுத்துகிறது. இவர் தனது கேப்டன் பொறுப்பிலிருந்து பந்துவீச்சு அணிக்குள் சில மாற்றங்களை செய்யலாம். ஆனால் அது எதிர்பார்த்த அளவுக்கு இவருக்கு பலம் தரும் வகையில் அமைய வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கிறது. மேலும் CSK அணியின் பவுலிங் என்பது இவருக்கு இன்று சவாலாக அமையும். தோனி அணியின் சில இளம் வீரர்களிடம் நம்பிக்கை வைக்கக்கூடிய நாள்தான் இது. இவர் அதிக அனுபவத்துடன் ஆட்களை மாற்றும் விதத்தில் அணியை கட்டமைக்கலாம். அதாவது இன்றைய தினம் அணியில் நிறைய மாற்றங்கள் இருக்கலாம் என்றும் இதன் மூலம் தெரிய வருகிறது. ரோஹிணி நட்சத்திரத்தின் அமைதி மற்றும் சூழ்நிலை என்பது திருத்தும் சக்தியாகும். தோனியின் நிதானமான ஆட்டத்திற்கு பின்னால் இருக்கும் ஆற்றலை இன்று மேலும் வெளிப்படுத்தும். தோனிக்கு இந்த நாளில் சந்திரன், சுக்கிரன் மற்றும் புதன் தரும் ஆதரவு இவரை புதிய ஒரு திட்டமிடல் மூலம் மேட்ச் மீதான கட்டுப்பாட்டை முழுமையாக பிடிக்க செய்யும்.
கடைசி ஓவர்கள் வரைக்கும் இந்த போட்டி இன்று நெருக்கமாக நடைபெறும். மேலும் ரிஷப் பண்ட் தனது வீரர்களை ஒருங்கிணைக்க கடுமையாக முயற்சி செய்வார். ஆனால் ஜாதக ரீதியாக இவரது ஒட்டுமொத்த அணி சுழற்சி இன்று சற்றே குழப்பத்தில் இருக்கும். இதனால் சில முக்கியமான தருணங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இந்த இருவரது ராசி மற்றும் நட்சத்திரங்களை பொறுத்துகையில் இன்றைய நாள் என்பது தோனியின் நாள் என்றே கூறலாம். ஆகையால் போட்டி நடைபெறும் இன்றைய நாளை வைத்து இவர்களின் ஜாதக கட்டங்களை கணித்து பார்த்ததில் இன்றைய நாளில் தோனியின் பக்கம் ஜாதக அமைப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. ஆனால் ரிஷப் பண்டின் பக்கம் ஜாதக அமைப்புகள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. இந்த ஒரு காரணத்தால் இன்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியின் கைகளே ஓங்கி இருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.